அத்தியாயம் - முப்பத்தி ஆறு, சத்ருக்னன் வரலாறு. ஆயனர் வீட்டுக்கு மாமல்லர் சிவகாமியை பத்தி பேசுறதுக்காக கிளம்பி போறாரு. அந்த வீட்டுக்கு உள்ள போறதுக்கு முன்னுக்குட்டி பேச்சு சத்தம் கேட்கறதுனால அவர் வாசல்லையே நின்று யாருன்னு பாக்குறாரு. அங்க இருக்கிறது சத்ருக்னர். சத்ருக்னனும் ஆயனரும் பேசிக்கிட்டு இருக்கிறத மாமல்லர் பாக்குறாரு. ஆனா மாமல்லர் நிக்கிறத சத்ருக்னரோ ஆயனரோ பார்க்கல. அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற அறையில மாமல்லர் நுழைய விட்டுதான் ரெண்டு பேரும் திடுக்கிட்டு திரும்பி பாக்குறாங்க. சத்ருக்னர் சட்டுன்னு எந்திரிச்சு நின்னுட்டு பிரபு அப்படிங்கிறப்பல அதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா ஆயனரோட முகத்துல உற்சாகம், சந்தோஷம் எல்லாம் கலந்து இருக்கு. மாமல்லரை பார்த்த உடனே, பிரபு வாங்க வாங்க, உங்களைத்தான் இப்ப நான் நினைச்சேன். சத்ருக்னன் நல்ல செய்தி தான் கொண்டு வந்திருக்கான். குழந்தை சிவகாமி உயிரோட சௌக்கியமா இருக்கிறாளாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே மாமல்லர் சத்ருக்னரை பார்த்து கேட்கிறாரு, ஆயனர் சொல்றது உண்மைதானா சத்ருக்னா அப்படின்னு. உடனே சத்ருக்னர் சொல்றாரு, ஆமாம் பிரபு உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லரை பார்த்து வணங்குறாரு சத்ருக்னன். பல்லவகுமாரா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்குட்டி காட்டு பாதையில உங்களை பார்த்தேன். ஆனா நான் நின்னு பேசல, அதுக்காக என்னைய மன்னிச்சுக்கோங்க. திடீர்னு உங்களை பார்த்தேனா பேசுறதுக்கு ரொம்ப கூச்சமா இருந்துச்சு அப்படின்னு ரொம்ப பணிவான குரல்ல சொல்றாரு. ஓ, அந்த பெண் நீதானா, நல்ல வேஷம் அப்படின்னு சொல்றாரு மாமல்லர். ஆமாம் பிரபு, நான் கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்குட்டி திகைச்சு போயிட்டேன்னா பாருங்களேன். பெண் பிள்ளை வேஷம் சத்ருக்னருக்கு எவ்வளவு அழகா பொருந்தி இருக்கு பாருங்க. சக்கரவர்த்தி ஒவ்வொரு வேலைக்கும் எவ்வளவு பொருத்தமா ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு ஆயனர். உடனே மாமல்லர் யாருக்குமே கேட்காத மாதிரி, ஆமா சக்கரவர்த்தியின் சாமர்த்தியத்தை நீங்க தான் பாராட்டிக்கிடணும் அப்படின்னு முணுமுணுக்கிறாரு. அதுக்கப்புறம் சத்ருக்னனை பார்த்து, எதுக்காக இந்த பெண் வேஷம் போட்டாய் அப்படின்னு கேட்கிறாரு. சத்ருக்னன் அந்த வேஷம் போட்டதுனாலதான் சிவகாமியை பத்தி தெரிஞ்சுக்க முடிஞ்சது. நீங்க தயவு செய்து உட்காருங்க, சத்ருக்னர் எல்லாத்தையும் விவரமா சொல்லட்டும், நானும் இன்னொரு தடவை கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறாரு ஆயனர். மாமல்லர் உட்கார்றாரு. உடனே சத்ருக்னர் அவர் ஏன் பெண் வேஷம் போட்டாருங்கிற கதைய சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆயனரும் சிவகாமியும் காஞ்சி கோட்டையிலிருந்து சுரங்க வழியா வெளியே போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே சக்கரவர்த்திக்கு இடியே விழுந்த மாதிரி ஆயிப்போச்சு. உடனே அவரும் போர் செய்யறதுக்கு தீர்மானிச்சு படைகளை திரட்டிக்கிட்டு கோட்டையை விட்டு வெளியே போகணும்னு முடிவு பண்ணாரு. அந்த நேரம் என்னைய தனியா கூப்பிட்டு சொன்னாரு, இதுவரைக்கும் நீ பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு எத்தனையோ சேவைகள் செஞ்சிருக்க, ஆனா அது எல்லாத்தையும் காட்டிலும் ரொம்ப முக்கியமான சேவை நீ இப்ப செய்யணும். மாமல்லன் மட்டும் இங்க இருந்திருந்தா அந்த வேலையை நானே செஞ்சிருப்பேன். பல்லவ குலத்தின் மானத்தை காப்பாத்துறதுக்காக நான் இப்ப போருக்கு போறேன். சிவகாமியை கண்டுபிடிச்சு அவளை திருப்பி கொண்டு வரக்கூடிய வேலையை நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் சத்ருக்னா.
சிவகாமிய ஒருவேளை மீட்டு கொண்டு வர முடியலன்னா அவளை பத்திரமா பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை நான் உன்கிட்ட கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட உடனே நான் திகைச்சு போயிட்டேன். பிரபு, சிவகாமி அம்மை சளுக்கரிடம் சிறைப்பட்டிருந்தால் தன்னந்தனியாக நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் சொன்னாரு, கஷ்டமான காரியங்கிறதுனாலதான் நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் சத்ருக்னா. சத்ருக்னா, நீ இது வரைக்கும் எத்தனையோ வேஷம் போட்டிருக்க, அது எல்லாத்தையும் விட உனக்கு ரொம்ப நல்ல பொருந்தக்கூடிய ஒரு வேஷம் ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? அதுதான் பெண் வேஷம் அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. அவருடைய கருத்து என்னங்கிறத நான் உள்வாங்கிக்கிட்டேன் பிரபு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்குட்டி பாத்தீங்களே, அந்த மாதிரி ஒரு பெண்ணினுடைய வேஷத்தை போட்டுட்டு தான் நான் காஞ்சியில இருந்து கிளம்பி முதல்ல இந்த வீட்டுக்கு வந்தேன். நான் வந்த சமயத்துல இவரை மயக்க நிலையில இந்த வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தாங்க. இவர் கூட சிவகாமி தேவி வரல. அதனால நான் நினைச்சேன் சிவகாமி தேவி சளுக்கர்கிட்ட சிறைப்பட்டு தான் இருக்கணும்னு. காஞ்சி கோட்டையை சுத்தி வந்தேன். சளுக்கர்களின் ராட்சத குரல் எந்தெந்த இடத்துல எல்லாம் கேட்குதோ அந்தந்த இடத்துல எல்லாம் மறைஞ்சிருந்து பார்த்தேன், சிவகாமி தேவியை பிடிச்சு வச்சிருக்காங்களான்னு. ஆனா கடைசியில காஞ்சிக்கு வடமேற்கே ஒரு பெரிய சளுக்கர் படை வட திசையை நோக்கி போறதை நான் பார்த்தேன். அந்த கூட்டத்துல நிறைய பெண்கள் அழக்கூடிய சத்தம் கேட்டுச்சு. நடுவுல ஒரு பல்லக்கு இருந்ததையும் நான் கவனிச்சேன். விசாரிச்சப்போ அந்த பல்லக்குல இருக்கிறது சிவகாமி தேவிதான்னு தெரிஞ்சிருச்சு. உடனே நான் என்ன பண்ணுனேன்னா, தலைவெறி கோலமா யார்கிட்ட இருந்தோ தப்பிச்சு ஓடுற மாதிரி ஓடுனேன். அந்த நேரத்துல சளுக்க வீரர்கள் என்னையும் பிடிச்சு சிறைப்பிடிக்கப்பட்ட பெண்களோட சேர்த்து இணைச்சு விட்டுட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நானும் அந்த பல்லக்குக்கு பக்கத்துல போயிட்டு பல்லக்குக்கு இணையாவே நடக்க ஆரம்பிச்சேன். எதுக்காக சிவகாமி தேவிய பல்லக்குல வச்சு இவ்வளவு மரியாதையா அழைச்சிட்டு போறாங்க அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த படையினுடைய தளபதி சசாங்கன் சிவகாமி அம்மைய பத்திரமா வாதாபி சக்கரவர்த்தி கிட்ட ஒப்படைச்சிட்டு பல்லவ நாட்டின் தலை சிறந்த கலைச்செல்வத்தை கொள்ளையடிச்சு கொண்டு வந்ததுக்காக பரிசு கேட்க போறானா. இந்த காரணத்தினால சிவகாமி தேவிக்கு உடனடியா எந்த தீங்கும் நேராது அப்படின்னு நான் நினைச்சேன். இதுக்கு இடையில நாங்க எல்லாரும் பொன்முகலி ஆத்தங்கரையில தங்கினோம். ஆனா அங்க சசாங்கன் ரொம்ப பெரிய மனக்குழப்பத்துல இருந்தான். எதுக்காக சசாங்கன் குழப்பமா இருந்தான்னு சொன்னா, மணிமங்கலத்துல வாதாபி சக்கரவர்த்திக்கும் மகேந்திர பல்லவருக்கும் நடந்த போரை பத்தி தூதர்கள் கொண்டு வந்த செய்தி தானாம். வாதாபி சைனியத்துல பெரும் பகுதியை கூட்டிட்டு புலிகேசி முதல்லயே போயிட்டாரு. இதுக்குள்ள அவர் வடபெண்ணை கரையை அடைஞ்சிருக்கணும்னு சசாங்கன் நினைச்சிருந்தான். ஆனா இப்ப புலிகேசி தனக்கு பின்னால தங்கி மாமல்லபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மணிமங்கலத்துல சண்டையிட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே திகைச்சு போயிட்டான். மனக்குழப்பத்துக்கு ஆளாயிட்டான். சக்கரவர்த்திய பின்னால விட்டுட்டு தான் முன்னால ஓடி வந்தது பத்தி அவர் கோபப்படுவாரோ என்னவோ தெரியலையே அப்படின்னு சசாங்கன் ரொம்ப தவிக்க ஆரம்பிச்சிட்டான். பொன்முகலி ஆத்தங்கரைக்கு வந்து தங்குன மறுநாள் சசாங்கன் சிறைப்பிடிச்ச பெண்களை மட்டும் அந்த கரைக்கு அனுப்புனான்.
எங்களை காவல் காக்குறதுக்கு சில வீரர்களை மட்டும்தான் எங்க கூட அனுப்பி வச்சான். இந்த கரைக்கு வந்த உடனே இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், சிவகாமி அம்மைய அழைச்சிட்டு நாம பக்கத்துல இருக்கக்கூடிய குன்றுகள்ல போய் ஒளிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். காவலர்கள் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்கிறதுனால அவங்களுக்கு தெரியாம இரவு நேரத்துல தப்பி செல்லலாம் அப்படின்னு தீர்மானிச்சிருந்தேன். அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் சிவகாமி தேவியை பார்த்து பேசினேன். பிராகிருத மொழியில தான் நானும் அவங்களும் பேசிக்கிட்டோம். அந்த நேரத்துல சிவகாமி தேவி கிட்ட நான் இன்னாருன்னு என்னைய அறிமுகப்படுத்திக்கிட்டேன். உடனே சிவகாமி தேவி ஆச்சரியப்பட்டா கூட ஆயனரை பத்தியும் உங்களை பத்தியும் விசாரிச்சாங்க. உங்களை பத்தி எனக்கு எதுவும் தெரியலன்னு ஆயனர் உயிர் பிழைச்சுக்கிட்டாருன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்னோட எண்ணத்தை நான் மெல்ல மெல்ல தெரிவிச்சேன். ஆனா பிரபு, என்னுடைய ஏமாற்றத்தை நான் என்னன்னு சொல்ல அப்படின்னு சொல்லி சத்ருக்னன் முடிக்கிறாப்ல. சத்ருக்னன் ஏமாறக்கூடிய அளவுக்கு சிவகாமி என்ன வார்த்தையை சொல்லியிருப்பா? நான் உங்க கூட வரலன்னு சொல்லியிருப்பா. எதுக்காக சிவகாமி தேவி இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்த மறுத்தா? நாளைக்கு கேட்கலாம்.